அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அர் ரவுஃப். யார் ரவுஃப்னு ஓதலாம், சாந்தமானவன். ஜமாலி 286. இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திருப்பேர். அந்த மாதிரியான என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக ஓதப்படுறது. எதுக்குன்னா பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட. நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், இவங்களை கொஞ்சம் இவங்களுக்கு வேலை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, ரெக்கமெண்டேஷன் சொல்லுவாங்க. பரிந்துரைகள், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுத்துகிட்டு வந்தேன், பரிந்துரை, இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அது ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கான ஸ்பெஷலான ஒரு திருப்பெயர். இன்ஷால்லா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீதி வெற்றியடைய ஒருவனுக்கு பரிந்துரைத்து வெற்றி பெற ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம் நாம. ஒரு சில இடத்துல என்ன செய்வாங்க, சரி அவன் எல்லாருக்கும் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறான், அவனோட ரெக்கமெண்டேஷன்லாம் நாங்கள் ஏற்றுக்கணுமா, இப்படி கூட பேசுகிற ஆட்களும் இருக்காங்க. சரியா? அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு மத்தியில் அவனோட ரெக்கமெண்டேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்காக இதை வந்து எப்படி ஓதலாம் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இதனை 15 தடவை ஓதி நீதிபதியிடம் சென்று அநீதி செய்யப்பட்டவனுக்காக பரிந்துரைப்பின் அவன் விடுதலை செய்யப்படுவான். ஒருவனுக்காக பரிந்துரைக்கும் முன் இதனை 7 தடவை ஓதிக்கொண்டு செல்லின் அந்த பரிந்துரை வெற்றி பெறும். ஒருத்தங்க மேலே கோர்ட்லேயே கேஸ் வந்துச்சு, இவங்க வந்து அநீதி இழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிளா பிளா சம்திங் வச்சுக்கோங்க, வந்துடுச்சு, அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து வெளியே எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதை தாராளமாக ஓதலாம். நாம் வந்து பரிந்துரை பண்ணணும், அவன் வந்து எந்த தப்பும் பண்ணல, அவன் வந்து நல்லா வந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது சொல்கிறத ஏற்றுக்கணும் இல்லையா. எந்த தீன்லேயும் வந்து இதுக்கான சில ஃபிக்கெல்லாம் இருக்குது, யாரோட பரிந்துரை ஏற்றுக்கலாம், யாரோடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது மாதிரி சில ஃபிக்கும் வந்து தீனில் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த திருப்பேரை வந்து ஓதிட்டு போனோன்னா, ஓதிட்டு போய் பரிந்துரை செஞ்சோன்னா அவனுக்கு வந்து அந்த பரிந்துரையும் ஏற்றிட்டு விடுதலையும் செய்யப்படுவான் இன்ஷால்லா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்கள். ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் நம்ம பண்ண போகிறதுக்கு முன்னாடி 7 7 முறைகள் இதை வந்து ஓதிட்டு போனால் அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நான் நிறைய சொல்லியிருக்கேன், இப்போ கூட நான் சொன்னேன் இந்த வீடியோஸ்லேயும். முன்னாடி வந்து நல்லா பேசுவாங்க, பின்னாடி வந்து அவன் இருக்கான், அவனே இப்படி, அவனோட ரெக்கமெண்டேஷன்லாம் ஏற்றுக்கணுமா, இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கூட நான் சொன்னேன். இந்த மாதிரி நினைக்கிற ஆட்களும் இருக்காங்க. அப்படி இல்லாமல் நமக்கு போகிற இடத்துலலாம் மதிப்பு மரியாதை வேணும்னா இது தாராளமாக இதை வந்து ஓதிட்டு போகலாம். படைப்புகள் இரக்கம் காட்ட அன்பு செலுத்த. ஒருவன் இதனை அதிக அதிகமாக ஓதின் அவன் மீது படைப்புகள் இரக்கம் காட்டும் அன்பு செலுத்தும். மல்லா யர்ஹமு லா யுர்ஹம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. அது வந்து நாம் வந்து உலக பொருட்கள், உலக மக்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் என்னென்ன இருக்கோ படைப்பினங்கள்னு வச்சுக்கலாம். படைப்பினங்களை நாம் இரக்கம் காட்டலைன்னா மேலே இருக்கிறவன் அல்லாஹ் தாலா நம்ம மேலே இரக்கம் காட்ட மாட்டான். அதுதான் அதற்கான அர்த்தமாக இருக்குது. அதற்காக நம்ம வந்து இரக்கம் காட்டணும், நம்ம மேலே எல்லாரும் இரக்கம் காட்டணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஏற்றால் போல நாமளும் மற்றவங்க மேலே இரக்கம் காட்டுறவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இது வந்து சாத்தியம். ஏன்னா ஹதீஸ்லேயே சொல்லப்பட்டிருக்கு, மல்லா இரஹமு லா யுர்ஹம், இரக்கப்படாதவன் மீது இரக்கம் காட்டப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா வந்து நம்ம மேலே எல்லாமே இறக்கப்படும் நம்ம வந்து இதை ஓதிட்டு வந்தோன்னா.
இந்த திருப்பேருல அல்லாஹோட எந்த திருப்பேராக இருந்தாலும் நான் ஆசிஷே சொல்கிறது தான், உங்களோட தேவைக்காக மட்டுமே ஓதாமல் இதை வந்து வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாற்றிக்கோங்க. ஒருவரின் நேசத்தை பெற இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். ஒருவரோட நேசத்தை பெறணும்னா இதனை அதிக அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா அதிகமாக ஓதிட்டு வாங்க. குறிப்பிட்ட நபர் ஹலாலான உறவு முறை, ஹலாலான உறவு முறை நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்கிறேன். இவரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும், காதல் வந்து ஹராம் ஹராம். ஏன்னா அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஹராம், கல்யாணத்துக்கு அப்புறம் அது வந்து ஹலால். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய நமக்கு எக்ஸாம்பிள் இருக்குது, எப்படி எப்படி லவ் பண்ணணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸை வச்சே நிறைய பேர் நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு பிறகு ஹலாலான உறவுகளுக்குள்ள காதல் வந்து ஹலால், ஹலாலான உறவுகளுக்குள்ள காதல் வந்து ஹலால். நம்ம வந்து இவனை பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சு, இவன் தான் என்னோடய வாழ்க்கை துணையாக ஆகணும் அப்படி நான் லவ் பண்ணுறேன், அது வந்து ஹராமான விஷயம். வாழ்க்கை துணை ஆனதுக்கப்புறம் லவ் பண்ணுறது ஹலாலான விஷயம். இன்ஷால்லா அப்படி வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். தன் கோபம் தனிய பிறர் கோபம் தணிக்க ஒருவன் சலவாத்துடன் இதனை 10 தடவை ஓதின் அவன் பிறர் மீது கொண்டுள்ள கோபம் தனியும், அவன் மீது பிறர் கொண்டிருக்கும் கோபமும் தனியும், அவர்கள் அவனை நேசிப்பார்கள். சலவாத்தோட 10 தடவை ஓத சொல்லியிருக்காங்க. இந்த திருப்பேர் நிறைய பேர் வந்து இது என்ன என்ன சொல்லவே மாட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் போடுற இல்லையா அந்த திருப்பேர் தான் வந்து இதனை இதனை சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அதற்காக வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். கோபம் வந்து இப்போ வந்து ரொம்ப இந்த ஜென்ரேஷன் வந்து கிளாஷ் ஆகுறதே அதனால தான், கோபத்தால் தான். அதற்காக வந்து இதை நம்ம தாராளமாக ஓதலாம். 10 தடவை செலவாத்தோடு ஓது சொல்லியிருக்காங்க. சலவாத்து வந்து முன்பின் செலவாத்துகள் 3 3 முறைகள் ஓதலாம், இல்லை ஒரு ஒரு முறை கூட ஓதலாம். ஓதிட்டு இந்த திருப்பேரை 10 முறை ஓதுனா நமக்கு இருக்கிற கோபமும் குறையும், மற்றவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற கோபமும் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. அடக்குமுறையிலிருந்து விடுதலை பெற இதனை அதிக அதிகம் ஓதி வர வேண்டும். அடக்குமுறை மீன்ஸ் என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க, என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இதை நான் பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து தாராளமாக அதிக அதிகமாக ஓதிட்டு வரலாம். பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட தீயோனிடம் சிக்கிக்கொண்ட ஒருவனை விடுவிக்க நாடி இதனை 10 தடவை ஓதிக்கொண்டு சென்று பரிந்துரைப்பேன், அது ஏற்றுக்கொள்ளப்படும். கெட்டவங்க கிட்ட ஒருத்தங்க மாட்டிட்டு இருக்காங்க, முன்னாடி அந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நிறையா இருந்துச்சு. இந்த ஹதீஸ்கள்லேயே பார்க்கலாம் நமக்கு வந்து நிறைய வந்து அடிமைகளை ஏலம் விடுறது, உரிமை விடுறது, இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள்லாம் வந்திருக்கு. அப்போ வந்து ரொம்ப ஹார்ஷாக நடந்துப்பாங்க. பிலால் ஹபிஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஹதீஸ்லாம் பார்க்கும்போது அவங்க மேலே கல்லை தூக்கி வச்சு அவங்க ஈமான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அவங்க மேலே பாறையை தூக்கி வச்சு என்னென்ன கொடுமை பண்ணாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு ஹதீஸ் மூலியமாக வரும். அந்த அளவுக்கு கொடுமை இப்போ நடக்கலைனாலும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதை வந்து இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? கொடுமைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொடுமைகள் இல்லை. அப்படி தீயவங்க கிட்ட மாட்டிட்டு இருக்கிறவங்க இப்போ வந்து என்னென்னா தன்கிட்ட வேலை செய்கிறவங்க வேலையாள் 10 நாள் லீவ் போட்டாங்க அப்படின்னு வந்து ரொம்ப ஹாஷாக நம்ம பேசிடுறோம். அந்த மாதிரி தீயவங்க கிட்ட சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க கிட்ட இந்த விடுவிக்க இல்லை அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதை வந்து 7 முறைகள், சாரி மேலே தான் 7 முறை, இது வந்து 10 முறைகள் ஓதி சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா ஓதிட்டு போனால் அவரோட பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க.
இவ்வளோதான் இந்த திருப்பேருக்கான பலனாக கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோ பார்க்கலாம். இன்னும் நான் வந்து புக்ஸ்க்கான அப்டேட் கொடுக்கல, புக்ஸ்க்கான அப்டேட் கொடுக்குறேன். தாராளமாக வந்து எல்லோரும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணிடாதீங்க. இன்ஷால்லா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புக்குக்கு வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இன்ஷால்லா. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷால்லா நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹோ ஹைரா.